kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம சேனல்ல வைகாசி விசாகத்துல இறைவனை வழிபட்டா முருகப்பெருமான் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகளை அள்ளி வழங்க போறார் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த வைகாசி விசாகம்ங்கிறது ஒரு அற்புதமான திருநாள். முருகப்பெருமானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விசாகம்ங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வருகிறது, வைகாசி விசாகமாக வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தை நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தவர் தான் இந்த முருகப்பெருமான். சிவனே முருகனாக அவதரித்த அந்த திருநாளை தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் மாதம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதுதான் வைகாசி விசாக திருநாள். விசாகன் அப்படின்னு ஒரு திருப்பெயரும் முருகப்பெருமானுக்கு உண்டு. வி அப்படின்னா பட்சி அப்படின்னு அர்த்தம், கூடியவர். அதனால விசாகன் அப்படின்னு அவருக்கு பேரு. அப்படின்னா முருகப்பெருமானுடைய பட்சி என்ன? மயில். அந்த மயில் மீது பயணிக்க கூடியவர் கந்த கடவுள். நம் சொந்த கடவுளாக ஏற்றுக்கொண்டு வழிக வழிபடுகிற போதுதான் நம்முடைய இன்னல்களை எல்லாம் அவர் போக்குகிறார். முருகப்பெருமானை வழிபடுவதனால் என்ன பயன் அப்படின்னா, நம்முடைய பகைமனையும் வந்து நம்ம காலில் விழ வைக்கக்கூடியவர் இந்த கந்த கடவுள். இன்னைக்கும் சூரனை அவர் அப்படிதானே வச்சிருக்கார், அவரையும் நாம சேர்த்து தானே. நம்ம வாழ்க்கையில ஏற்படுற எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் போக்கும் தெய்வம் இந்த முருகப்பெருமான். சரிங்க, யாரெல்லாம் இந்த முருகப்பெருமானை வழிபடலாம்? இந்த வைகாசி விசாகத்துல யாரெல்லாம் இந்த முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க வழிபடலாம். குழந்தை இல்லாதவங்க சஷ்டி விரதம் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் இந்த சஷ்டி விரதம் வந்து முருகப்பெருமானே அவதரித்த நாள் அப்படிங்க, முருகப்பெருமானே குழந்தையாக பிறந்த நாள். அதனால இந்த விசாக திருநாள்ல குழந்தை இல்லாதவங்க விரதம் இருக்கலாம். அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு நெய் விளக்கு ஆறு விளக்கு ஆறு நெய் தீபம் இட்டு அதை வழிபடலாம். என்னுடைய நாமங்கள் என்ன தெரியுதோ அதை சொல்லி வழிபடலாம். அப்புறம் இந்த பாராயணம் பாடல்கள், முருகப்பெருமானுடைய பாடல்களை சொல்லி வழிபடலாம். இதெல்லாம் பண்ணி இது எல்லாத்தையும் பண்ணிட்டு உபக இருந்து மாலை வேளையில முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி நம்முடைய உபவாசத்தை நிறைவு பண்ணிக்கலாம். அப்படி செஞ்சோம்னா அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள முருகப்பெருமானே குழந்தையாக நம் இல்லத்தில் பிறப்பார். இந்த வைத்தியம், இந்த இறை வழிபாடையும் செய்யணும், வைத்தியமும் செய்யணும். இறை வழிபாடை மட்டும் செஞ்சுட்டு வைத்தியம் மட்டும் செய்ய செய்யாம இருக்கக்கூடாது. வைத்தியம் செஞ்சுட்டு இறை வழிபாடையும் செய்யாம இல்லாம ரெண்டையுமே கலந்து செஞ்சாதான் நமக்கு உடனடியா குழந்தை பிறக்கும். இந்த இறை வழிபாடை செஞ்சா நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வழியை நம்மளுக்கு இறைவன் காட்டுவார். அதனால ரெண்டையுமே கலந்து செய்யணும். இப்ப இறை வழிபாட்டை மட்டும் செஞ்சுட்டு குழந்தை பிறக்காம இருக்கிற தம்பதியரும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாரி வைத்தியம் மட்டும் செஞ்சுட்டு குழந்தை பிறக்காம இருக்கிற தம்பதியரும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால ரெண்டையுமே சேர்ந்து பயணிச்சாதான் குழந்தை பிறக்கும். இத ரெண்டையுமே நாம சேர்த்து செஞ்சோம்னா நம்ம சீக்கிரமா வெற்றி பெறலாம். வேற யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னா, நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு அந்த இறைவனுக்கு அந்த வைகாசி விசாகத்துக்கு வழிபடலாம். பொதுவா இந்த வைகாசி விசாகத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யணும். ஏன்னா நம்ம இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு வசந்த காலம் பிறக்கிற அந்த காலத்தினால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், முருகப்பெருமானை குளிர வைக்கணும். முருகப்பெருமானை குளிர வைக்கணும்னா அவரு பாலபிஷேகத்தாலேயே பண்ணி அவரை குளிர வைக்கணும். ஏன்னா அவர் வந்து அக்னியிலேருந்து வெளியில வந்தவர் அப்படிங்கிறதுனால அவரை நாம குளிர வைக்கணும். நாமளும் அக்னியில இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒருத்தருக்கும் அக்னியில இருக்கிற மாதிரி தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, மனம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பல பேருக்கு வாழ்க்கையே திகைத்து போன மாதிரி தான் இருக்கு. அப்படிப்பட்ட நம்மளுக்கு யார் துணை? அந்த கந்த கடவுள் தானே துணை. அதனால அந்த முருகப்பெருமானை குளிர குளிர அபிஷேகம் செய்யணும். அவர் கண்டிப்பா மனம் குளிர்ந்து நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையை தருவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் வச்சு அதை வழிபாடு பண்ணிட்டு அதை வேற குழந்தைகளுக்கு யாருக்காவது தானமா கொடுக்கலாம். அப்புறம் பருப்பு பாயாசம் செஞ்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். செஞ்சுட்டு அதை நாமளும் சாப்பிடலாம். முருகனுடைய பாடல் ஏதாவது ஒன்ன பாராயணம் செஞ்சுட்டு நம்மளுக்கு கிடைச்ச மலர்கள் ஏதாவது ஒண்ணு அதால முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து செவ்வலரி செவ்வரளி மலர்களால அர்ச்சனை பண்ணுனா முருகனுடைய முழு அருளையும் நாம பெறலாம். வைகாசி விசாகம் இவ்வளவு நன்மைகளை தரக்கூடியதா அமைஞ்சிருக்கு. அதனால இத தவற விடாதீங்க. நீண்ட நாட்கள் நீண்ட நாட்களாக ரணமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இருக்கிற மனசுல இருக்கிற சஞ்சலங்கள் எல்லாமே போக்கணும், இடர்கள் தொலைந்து நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருக்கு. முருகப்பெருமான் நம்ம நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை தீர்க்கும் தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டாலே நம்முடைய துன்பங்கள் எல்லாமே விலகிடும். நம்ம வந்து முருகா அப்படின்னு ஒரே ஒரு தடவை முருகனை கூப்பிட்டாலே உள்ளம் உருகி உள்ளம் உருகி ஒரே ஒரு தடவை முருகான்னு கூப்பிட்டாலே அவர் வந்து நம்முடைய துன்பங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் போக்கிடுவார் அப்படின்னு சொல்லி அடுத்த பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.